Hey hi hello friends, welcome to the INRAIYA SEVAI YouTube channel. Today பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் மூலமா இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் மூலமா உங்களுடைய ஓட்டர் ஐடியில எப்படி PHOTO CHANGE பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது ஓட்டர் ஐடியில உங்களோட புகைப்படத்தை எப்படி மாத்துறதுன்னு இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில உங்களோட போட்டோவை சேஞ்ச் பண்ண ஃபர்ஸ்ட் உங்களோட ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்களோட சர்ச் பாக்ஸ்ல ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் வரும். இதுல வர ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, voter service portal election commission. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்ட பிறகு இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா மேல லாகின் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு உங்களுடைய அக்கௌண்ட் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்ல எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்றது நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்க பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு இதுல உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிட்டு கீழே கேப்சா டைப் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஆர் இமெயில் ஐடிக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை பார்த்தீங்கன்னா இதுல டைப் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா அகைன் இந்த மாதிரி உங்களுக்கு லாகின் ஆகிட்டு இந்த பேஜ் வரும். இதுல பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் இந்த பேஜ். இதுல எல்லோ கலர்ல இருக்கு பாருங்க, shift revision correction of entities in existing எலக்ட்ரோல்னு இருக்கு பாருங்க. கீழே ஃபார்ம் ஃபில் இட்னு அந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்குனா செல்ஃபா கிளிக் பண்ணிக்கோங்க, மத்தவங்களுக்குனா அதர் எலக்ட்ரோல கிளிக் பண்ணிட்டு எபிக் நம்பர்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை பாத்தீங்கன்னா கரெக்டா என்டர் பண்ணிட்டு கீழே சப்மிட் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கான ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய தொகுதி, உங்களுடைய நேம், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ஃபாதர் நேம் காமிக்கும். காமிச்சிட்ட பிறகு பாத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இங்கே ஓகே இருக்கும் பாருங்க, அந்த ஓகேவை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் இப்படி தான் வரும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கரெக்ஷன் பண்றதுனால நீங்க second option correction of entities in existing எலக்ட்ரோல்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு ஓகே பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தொகுதி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட தாலுக் காமிக்கும். காமிச்சிட்ட பிறகு கீழே நெக்ஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட நேம், உங்களோட எபிக் நம்பர் காமிக்கும். கீழே பாத்தீங்கன்னா ஆதார் டீடைல்னு கொடுத்துட்டு அந்த ஆதார் டீடைல் ஐக்கான ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பரை பாத்தீங்கன்னா என்டர் பண்ற மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பரை கரெக்டா என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்ட பிறகு கீழே பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் காமிக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்படி தான் காமிக்கும். இதுல பாத்தீங்கன்னா application for correction of entities in existing எலக்ட்ரோல்னு காமிச்சிட்ட பிறகு இதுல பாத்தீங்கன்னா என்ன சேஞ்ச் பண்ண போறீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பாத்தீங்கன்னா போட்டோவை சேஞ்ச் பண்ண போறேன். அதனால போட்டோவை சேஞ்ச் பண்றதுக்கு அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு யுவர் போட்டோகிராஃபின்னு காமிக்குது பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா ப்ரௌஸ்ல போயிட்டு நீங்க உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை நீங்க ஸ்கேன் ஆர் போட்டோ பண்ணிட்டு இதுல உங்களோட போட்டோவை நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா இப்படி தான் காமிக்கும். இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஜூம் பண்றதுன்னா ஜூம் பண்ணிக்கலாம் உங்களோட போட்டோவை இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்றதுன்னா சைடில் இருக்கு பாருங்க ரொட்டேட்னு. இதை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி நீங்க உங்களோட போட்டோவை ரொட்டேட் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தா போதும். அதனால கிளிக் பண்ணிட்டு சேவை கிளிக் பண்ணிட்டேன். ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டட் சக்சஸ்ஃபுல்னு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகேவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு கீழே பாருங்க your photo ஜேபிஇஜின்னு காமிச்சிருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு டிக்ளரேஷன் போட்டு டேட் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளேஸ் இருக்கு. பிளேஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா விழுப்புரம்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே இருக்கு பாருங்க, நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்மிஷன் இருக்கு பாருங்க. சப்மிஷன்ல பார்த்தீங்கன்னா கேப்சாவில் உங்களோட கேப்சா மேலே இருக்கிறத பார்த்து அப்படியே கரெக்டாக டைப் பண்ணிட்ட பிறகு கீழே ப்ரிவியூ அண்ட் சப்மிட்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஃபில் எயிட் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்கும். இதில் உங்களோட எபிக் நம்பர், உங்களோட நேமு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண ஆதார் கார்டு நம்பரு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ கரெக்ஷன்னா கரெக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் டிக் பண்ணிட்டு உங்களோட ஃபோட்டோ காமிக்குது பாருங்க அப்லோட் டாக்குமெண்ட்ல. காமிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கீழே உங்களோட பிளேஸ் காமிச்சிட்டு கீப் எடிட்டிங்கை சப்மிட்டான்னு கேட்கும். சப்மிட்னா சப்மிட்டை கிளிக் பண்ணிட்டு எஸ்ஆர் நோ கேட்கும், சப்மிட் பண்ணணுமான்னு. நீங்கள் சப்மிட் பண்ணிட்ட பிறகு ஓகேவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுட்டு அகைன் ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இதில் என்டர் பண்ணிட்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் இருக்கும். அந்த ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு சப்மிட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பரு, உங்களோட ஸ்டேட்டு, உங்களோட டிஸ்ட்ரிக்கு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்ம் என்ன ஃபில்அப் பண்ணீங்களோ, என்ன டேட்டில் பண்ணீங்களோ, நெக்ஸ்ட் கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னவோ அப்படின்னு காமிக்கும். இதை பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க இந்த ஏரோ மார்க்கை டபுள் டைம் கிளிக் பண்ணீங்கன்னா சப்மிட்டட்னு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஐக்கனாக காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆயிடுச்சு. ஆயிட்ட பிறகு கம்ப்ளீட்னு வரும். கம்ப்ளீட் ஆயிட்ட பிறகு உங்களோட PHOTO CHANGE ஆயிடும். நீங்க பார்த்தீங்கன்னா இதே போர்ட்டலில் வந்து டவுன்லோட் ஓட்டர் ஐடின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.